வணக்கம். Tamilnadu 360 செய்திகள். செய்திகள் வாசிப்பது உங்கள் மீனா. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி ஆரோக்கிய அன்னை துணை மருத்துவக் கல்லூரியில் 108 ஆம்புலன்ஸ் குறித்த விழிப்புணர்வு வகுப்பு நடைபெற்றது.
தமிழகத்தில் 108 ஆம்புலன்ஸ் சேவை என்பது அவசர மருத்துவ உதவி தேவைப்படும் மக்களுக்கு விரைந்து சேவை வழங்கும் ஒரு இலவச அவசர ஊர்தி சேவையாகும். இது தமிழ்நாடு அரசின் சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறையின் கீழ் GVK EMRI Emergency Management and Research Institute நிறுவனத்துடன் இணைந்து செயல்படுத்தப்படுகிறது. இலவச சேவை. 108 ஆம்புலன்ஸ் சேவை முற்றிலும் இலவசமானது. நோயாளிகளிடமிருந்தோ அல்லது அவர்களை சார்ந்தவர்களிடமிருந்தோ எந்தவித கட்டணமும் வசூலிக்கப்படுவதில்லை. விரைவான சேவை. அழைப்பு வந்த சில நிமிடங்களிலேயே ஆம்புலன்ஸ் குறிப்பிட்ட இடத்திற்கு வந்து சேரும் வகையில் இந்த சேவை கட்டமைக்கப்பட்ட ஒவ்வொரு ஆம்புலன்ஸிலும் அவசர மருத்துவ நுட்புனர், எமர்ஜென்சி மெடிக்கல் டெக்னீஷியன் EMT மற்றும் ஓட்டுநர் இருப்பார்கள். இவர்கள் அவசர கால முதலுதவி மற்றும் உயிர்காக்கும் சிகிச்சைகளில் பயிற்சி பெற்றவர்கள். நவீன உபகரணங்கள். இந்த ஆம்புலன்ஸ்களில் ஆக்சிஜன் சிலிண்டர்கள், உயிர்காக்கும் மருந்துகள், மருத்துவ கருவிகள் போன்ற அனைத்து அத்தியாவசிய உபகரணங்களும் பொருத்தப்பட்டிருக்கும். இதனை பற்றிய விழிப்புணர்வு மற்றும் பயன்பாட்டினையும் எடுத்துரைக்கும் விதமாக சீர்காழி ஆரோக்கிய அன்னை பாரா மெடிக்கல் கல்லூரியில் ஆம்புலன்ஸ் பற்றிய பயன்பாடுகள் மற்றும் விழிப்புணர்வை ஏற்படுத்தி விதமாக பயிற்சி முகாம் நடைபெற்றது. இம்முகாமில் அவசர சேவைக்கு ஆம்புலன்ஸை எப்படி பயன்படுத்துவது, அதன் பயன்பாடுகளையும் எடுத்துக் கூறியது மட்டுமல்லாமல் செயல்முறை விளக்கமும் செய்து எமர்ஜென்சி மெடிக்கல் டெக்னீஷியன் திரு நட்ராஜ் அவர்கள் எடுத்துக் கூறினார். வாகனத்தை எப்படி இயக்குவது, எந்தெந்த சமயத்தில் எப்படி செயல்படுவது என்பதை முரளி அவர்கள் மாணவ மாணவிகளுக்கு விளக்கமாக கூறினார். இப்பயிற்சியில் கல்லூரி தாளாளர் டாக்டர் ஞானசேகரன், கல்லூரி முதல்வர் பவானி, ஆசிரியைகள், மாணவிகள் மற்றும் பல கலந்து கொண்டனர். பயிற்சியின் மூலம் மருத்துவம் சார்ந்த படிப்புகள் பயிலும் மாணவிகளுக்கு பணியினை ஏற்படுத்தி கொள்ள வாய்ப்பினை தருவதாக அமைந்தது. உங்கள் ஊர் செய்திகளை உரத்த குரலில் Tamilnadu 360 செய்திக்காக சீர்காழியிலிருந்து செய்தியாளர் ஜோசப்.
உங்கள் ஊர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamilnadu 360 செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.